ஆம், பதிவு செய்திருக்கிற மருத்துவரும் அனுமதிக்கப்பட்ட மருத்துவராக இருக்க வேண்டும். எஸ்எல்எம்சியாக அவர் எங்க படிச்சாருன்ற எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் உலக புஸ்தகத்தில் இருக்க வேண்டும் அந்த காலேஜ். உதாரணமாக அவர் ருசி- ருசியாவுக்கு போறாருன்னு சொல்லுங்க, அவர் படிக்கின்ற அந்த ப- பல்கலைக்கழகம் உலக பல்கலைக்கழக புஸ்தகங்கள் இருக்குதோ, அதான் முதல் கட்டம். அது இருந்தென்றால் அவருக்கு போகிறதுக்கு நாங்கள் இடம் கொடுப்போம். சரியோ? அங்க போயிட்டு அவர் கற்றுக்கொண்ட பிறகு அவர் ப- கற்றுக்கொண்ட பாடத்தை வந்து எஸ்எல்எம்சி ஏற்றுக்கொள்ள வேண்டும். எஸ்எல்எம்சி ஏற்றுக்கொண்ட பிறகு இன்னும் ஒரு வருடத்துக்கான பயிற்சி கொடுக்கப்படும். அதுக்கு பிறகுதான் அவை நாங்கள். ஆகினால் ஏஎல் இருந்ததோ இல்லையோ என்ற கேள்வி அல்ல. இவ தரமான கல்வி பெற்றார்களோ. சிறில் பொன்னம்பெருமைக்கு ஏஎல் இருக்க இல்லை. ஆகினால் இந்த ஏஎல் என்ற விடயம் எங்களுடைய நாட்டில் ஒருவருடைய வாழ்க்கையை திசை திருப்பும் ஒரு திருப்பமுனையா இருக்கிறது. சரியோ? ஏஎல் மூன்று ஏ எடுத்தும் மருத்துவத்துக்கு போக முடியாத கொழும்பு மாவட்டத்தில் பிள்ளைகள் இருக்கிறாங்க. அப்ப அவைக்கு என்ன சொல்லப்படும் நாங்கள்? ஆகையினால இது எனக்கு தெரியல. இந்த நீங்கள் நீங்கள் சொன்னதுக்கு நன்றி. நான் க- தேடி பார்க்க வேணும். ஆனால் எஸ்எல்எம்சி அப்ரூவ் பண்ண தான் மட்டும்தான் மருத்துவராக இருக்க முடியும் இலங்கையில். அது நடந்திருக்க வேண்டும். அப்படி அல்லது அவை வரமாட்டேன்.
V Media.